வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். உண்மையாகவே கவலை தோய்ந்த செய்தி விடயம் இந்த தொகுப்பு என்ன விஷயம் என்றால், இலங்கை படு மோசமான நிலைமையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இலங்கை முழுவதும் சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்ட போதிலும் பலத்த மழையினால் வந்து இலங்கையில் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை தாய்லாந்தில் ஏற்பட்ட உயிரிழப்பின் எண்ணிக்கை விட அதிகமாக பதிவாகி இருக்கிறது. மிகவும் வேதனை அளிக்கிறது. இருபத்தேழாம் தேதி இன்றே தகவல் எப்படி என்றால், இனி இருபத்தெட்டு இருபத்தொன்பது எல்லாம் இந்த புயலும் கனமழையும் இலங்கையை தூக்கி வாரி போடப் போகின்றது. புள்ளி விவரங்களை முதல் பார்த்துவிட்டு இந்த தொகுப்பை நாங்கள் கொண்டு செல்வோம். ஆம், இலங்கையிலே இதுவரை இருபத்தி ஏழாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியோட அடுத்த இருபத்தெட்டாம் தேதி அதிகாலை ஆரம்பமாக போகுது. இப்போ வரைக்கும் இப்போ நீங்கள் இந்த பதிவை பார்க்குற நீங்களுக்கு இலங்கையில் வந்து அதிகாலை நள்ளிரவு அதிகாலை அடுத்த இருபத்தெட்டாம் தேதிக்கு போகுது. இதுக்குள்ள நடந்த உயிரிழப்புல நாற்பத்தொரு பேர் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதுவும் உத்தியோகபூர்வமாக. அதை விட அதிகமாக அறிக்கையிடாமல் காணாமல் போனவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். என்ன நிலைமையோ தெரியவில்லை. மிக கவலையான விடயம். தாய்லாந்தில் ஏற்பட்ட முந்நூறு வருஷத்துக்கு பிறகு வந்த மழையிலேயே பதினைந்து பதினெட்டு பேர் தான் இறந்தவர்கள். ஆனால் இலங்கையில் இப்போ இந்த ஒரு நாள் மழைக்குள்ள மட்டும் இந்த நள்ளிரவோட நாற்பத்தொரு பேர். முன்னர் நள்ளிரவு பத்து மணிக்கு முதல் சர்வதேச ஊடகங்களில் வெளியாகிய செய்தியில் முப்பத்தொரு பேர் இறந்ததாக தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்டது. இதுவரைக்கும் நாற்பத்தி ஏழு பேர் சாரி நாற்பத்தி ஏழு பேர் வந்து இறந்திருக்கிறார்கள், உயிரை விட்டிருக்கிறார்கள். இந்த வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு மூழ்கி வெவ்வேறு விடயங்கள். அதில் அதில் சாய்ந்த மருதிலே ஒரு காருக்குள்ள ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் காருக்குள்ள மூழ்கி இறந்த சம்பவம் பதிவாகி இருந்தது, சோகத்தை ஏற்படுத்தி இருந்தது. பதுளை, நுவரெலியா, கண்டி மலைநாட்டு மாவட்டங்கள் மிக அதிகளவான மழை வீழ்ச்சியாலையும் மண் சரிவினாலையும் வந்து ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுவதனாலையும் வீடுகள் அப்படியே கட்டடத்தோட நிலத்துக்குள்ள ரங்கி உதன்றதாலையும் வீட்டுக்கு இருந்தாக்கள் எல்லாம் இறந்து போகினோம். அது தெரியும் உங்களுக்கு மண் சரிவின் அபாயங்கள். ஆகவே பலர் வந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் இருபத்தொரு பேர் காணாமல் போயிருப்பதாக உத்தியோகபூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் உத்தியோக பற்றற்ற ரீதியில் உண்மையாகவே காணாமல் போனார்கள் எத்தனை பேர் என்றது இப்போ சொல்ல தெரியாது. விடிய முன்னமே இந்த ஒரு நாள் மழைக்குள்ளேயே இவ்வளவு உயிரிழப்பும் காணாமல் போதலும் பதிவாகி இருக்கிறது என்ற செய்தியை பார்க்கின்ற போது இனி நாளண்டைக்கு நாளைக்கு நாளண்டைக்கெல்லாம் நடக்கின்ற இந்த கனமழையில எத்தனை உயிர்களை பறிக்கப் போகுதோ இருக்க தெரியாது. ஆனால் அப்படி நடக்கக்கூடாதென்று இறைவனை இலங்கையர்களாகவும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களாகவும் ஏன் தமிழ்நாட்டையும் தாக்கப் போகுது தமிழ்நாட்டு மக்களாகவும் நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். அனைத்து உயிர்களும் பெறுமதியானவை. தமிழ், சிங்கள, முஸ்லீம் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைத்து மக்களும் இந்த வெள்ள இடரிலிருந்தும் புயல் இடரிலிருந்தும் காபாந்து பண்ணப்பட வேண்டும், நல்ல பாதுகாப்பான இடங்களுக்கு போக வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். முன்னரே இந்த அறிக்கையை பார்த்த உடனேயே நீங்கள் எல்லாரும் பாதுகாப்பான இடத்துக்கு போயிருந்தால் கொஞ்சம் உயிர உயிரிழப்புகளை தவிர்த்து கொள்ளலாம். இலங்கை இனி இல்லை என்ற வரலாறு காணாத மழைக்குள்ள மூழ்கி கொண்டிருக்குது, வெள்ளத்துக்குள்ள மூழ்கி கொண்டிருக்குது. வேதனை என்னவென்றால் தாழ்வான நிலப்பகுதியிலான் வெள்ளம் வந்து வடிஞ்சு நிரம்பி இருக்கிறது. ஆனால் எங்க மலைநாட்டிலேயே, அதாவது மலைகள் கூடின பகுதி மலைநாட்டிலேயே வெள்ளம் அங்கிருந்து வெளி மாவட்டங்களுக்கு வழிஞ்சோட வேண்டிய வெள்ளம் மலைநா மலைநாட்டிலேயே தேங்கி நின்று இவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தி நிற்கிறது என்றேக்கில் எங்களுக்கு வந்து அது பெரிய ஒரு துக்க செயலாக இருக்கிறது. பதுளை மாவட்டம் அதிகளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. நுவரெலியா அடுத்ததாக அதிகளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது கண்டி மாவட்டம் அதிகளவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நாடு பூராகவுமே சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்ட அனைத்து மாவட்டங்களுமே பாதிக்கப்பட்டிருக்கிறது. வீதிகளை மேவி ஓடுகிறது, வான் கதவுகளை உடைத்து கொண்டு ஓடி பல உயிர்களை காவு கொண்டு வருகிறது. இதுவரைக்கும் நாற்பத்தேழு பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆகவே இன்னும் உயிரிழப்புகள் அதிகமாகலாம். ஆனால் அப்படி நிகழாமல் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தன்னார்வலர்கள், சமூக தொண்டர்கள் முப்படையும் தயார் நிலையில் இருப்பதாக கருதப்படுகின்றது. என்றாலும் பாதுகாப்பான இடங்களை நோக்கி நகருங்கள் உறவுகளை. இயன்றவரை இதை சாதாரணமாக நினைக்காதீர்கள். எத்தனையோ நூற்றாண்டுக்கு பிறகு வருகின்ற இந்த மழை வீழ்ச்சி, அள்ளு கொள்ளையாக பெய்கின்ற மழை வீழ்ச்சி நானூறு ஐநூறு மில்லிமீட்டரை பொழிந்து போட்டு போப்போது. ஆகவே பாருங்கள், முதல் செய்தியை பார்த்து உலகமே உலகமே கண்ணீர் வடித்தது தாய்லாந்தின் பரிதாப நிலையை பார்த்து. ஆனால் அதை விட பரிதாபமாக இலங்கை மாறியிருக்கு. சர்வதேச ஊடகம் பூராகவும் இலங்கை பற்றித்தான் பேசி கொண்டிருக்கிறார்கள். இலங்கையினுடைய காட்சியைத்தான் காட்டி கொண்டிருக்கிறார்கள். கட்டுநாயக்கா இலங்கையினுடைய சர்வதேச விமான நிலையம், கட்டுநாயக்கா சர்வதேச விமான விமான நிலையம் சீரற்ற காலநிலை காரணமாக இழுத்து மூடப்பட்டு விட்டது. எந்த விமானங்களும் தரையிறங்க முடியாத ஒரு காலநிலையாக காணப்படுவதனால் அந்த இலங்கை அந்த விமான நிலையத்தினுடைய தரப்பு பணிப்பாளர் தரப்பு அமைச்சகம் வந்து செய்தி வெளியிட்டிருக்கிறது. இலங்கைக்கு வர வேண்டிய விமானங்களை இந்தியாவில் இருக்கிற திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்கும் கொச்சி ஏர்போர்ட், கேரளா அந்த கொச்சி ஏர்போர்ட்டுக்கும் கொண்டு அங்கே ரக்குங்க என்று செய்திகளை முதலிய தகவல்களை தெரிவித்து விட்டார்கள். இலங்கையின் வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு ப படுமோசமான மழை வீழ்ச்சியையும் வெள்ளப்பெருக்கையும் சந்திக்கப் போகின்றது. இலங்கை தீவு முழுவதுமே மழை வெள்ளத்தினால் வந்து மூழ்கிற அபாயம் இருக்குது. தாழ்நில பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் நேரதுகளை பார்க்காம நாளைக்கு நாளண்டை கண்டு பார்க்காம தயவு செய்து மூவ் பண்ணுங்கள். குடும்பம் குடும்பமாக உரிய பொருட்கள் எடுத்துக்கொண்டு பாதுகாப்பான இடத்தை நோக்கி போங்கள். கால்நடைகளையும் கொண்டு போங்கள். பிள்ளைகளை காபாந்து பண்ணி கூட்டி கொண்டு போங்கள். வெள்ளம் தலைக்கு மேல் வந்ததுக்கு பிறகு தப்பு த தத்தடிக்காமல் இப்பவே உடனடியான துரித நடவடிக்கை எடுங்கள். அந்தந்த கிராமங்களில் இருக்கிற கிராம மக்கள், கிராம இளைஞர்கள், தன்னார்வலர்கள் இவர்களை வந்து பாதுகாப்பாக இடம் பெயர்வதற்கு இனி இல்லை என்ற உதவிகளை செய்வார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள் அங்கே இரவு பகலாக தூங்காமல். ஆகவே உறவுகளே, இலங்கைக்காக நாங்கள் பிரார்த்திப்போம். இலங்கையில் வந்து பதுளையில் மட்டும் இருபத்தி மூன்று பேர் செத்திருக்கிறோம், கண்டியில் அஞ்சு பேர் செத்திருக்கிறோம், நுவர்லியாவில் ஆறு பேர் செத்திருக்கிறோம். சாவுகளின் எண்ணிக்கை அதிகமாகி கொண்டு போகுது. அது எங்களுடைய கண்களை இன்னும் மழை மழையால் குளமாக நிரப்புகிறது. ஒரு துயரகரமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இலங்கை அகப்பட்டிருக்கிறது. இலங்கையை காப்பாற்றுவதற்கு அனைத்து நாட்டு மக்களும் வந்து பிரார்த்திப்போமாக. இன்னும் உயிரிழப்புகள் இடம்பெறாமல் இருப்பதற்கு. அஞ்சூறு வீடுகள் முற்றிலுமாக சேதம் அடைந்து விட்டது. நுவரெலியா, Kandy, Badulla வெவ்வேறு இடங்களில் வந்து அப்படியே நொறுங்கி போகுது வெள்ளத்துக்குள்ள. ஐநூறு அறுநூறு வீடுகள் இல்லாமையே போய்விட்டது. மரங்கள் முறிந்து விழுந்து வீடுகள் நிர்மூலமாகிவிட்டது. ஆட்கள் இறந்திருக்கிறார்கள். வீதிகள் தடைப்பட்டிருக்கிறது. அதை விட இந்த நேரத்தில் வந்து பஸ்ஸில் பிரயாணம் செய்யாதேங்கோ, தேவையில்லாமல் போகாதேங்கோண்டு இடைக்குள்ள போய் பாருங்க, சிடிபி பஸ்ஸுக்கு இல்லாத எப்படி வெள்ளம் பாயுது போயிடுமெண்டு அதுக்குள்ள இடைக்க போகவே நகர முடியாமல் உயிரை காப்பாற்றுறதுக்கு நடு வீதியில் நின்று எப்படி தத்தளிக்கணுமென்று பாருங்கோ. தேவையில்லாமல் பிரயாணிக்காதேங்கோ, குடும்பத்தோடு இருங்கோ, குடும்பத்தை பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போங்கோ. முதலே முன்னைய நாட்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டார்கள் தயவு செய்து விடியொழும்பி ஓடிப்போய் பாதுகாப்பான இடத்துல ஒன்று சேருங்கோ. போய் அங்கே பள்ளிகளில் இருங்கோ, தங்குங்கோ. நிவாரணப் பொருட்கள் உங்களுக்கு வரும். இயன்றளவு மற்றவர்களுக்கும் உதவுங்கோ. இது ஒரு மனிதநேயம் மிக்க ஒரு இது. அதை விட அதுக்குள்ள இந்தோனேசியாவில் வந்து நிலநடுக்கம் ஆறு தசம் ஆறு ரீச்சட்டில் வெடி நிலநடுக்கம் வந்து இலங்கைக்கு டி சுனாமி எச்சரிக்கை விடுவிக்கப்பட்ட போதும் அது இப்பொழுது இல்லை. அது வந்து அந்த பயம் இல்லை என்று ஒரு மன நிம்மதியை தருகிறது. ரெண்டாயிரத்தி நாலு போல திருப்பியும் டி சுனாமி வந்து இந்த மழை வெள்ளத்துக்கு இன்னும் பயங்கர உயிரிழப்புகள், லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்திருப்பார்கள். ஆனால் தெய்வீகமான தெய் தெய்வாதீனமாக டி சுனாமி அலர்ட் வந்து வாபஸ் பெற்றுவிட்டது. இல்லை, இலங்கைக்கு டி சுனாமி அலர்ட் இல்லை என்று வந்திருக்கிறது. ஒரு நற்செய்தி. ஆனால் வெள்ளத்தினால் உயிரிழப்புகள், காணாமல் போதல்கள், கட்டடங்கள் இடிந்து விழுதல், எல்லா நகரமுமே வெள்ளக்காடாக காட்சி தருகின்றது. ஆகவே இன்னும் காணாமல் போதல்கள், உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம். அதை குறைக்கும் முகமாக இறைவனை பிரார்த்திப்போம். இந்த வெள்ள இடர் நிலைமையிலிருந்து எங்கண்ட இலங்கை மக்கள் மீண்டெழுவதற்கும் உயிரிழப்பு உயிர் சேதங்கள் இல்லாமல் இருப்பதற்கும் பாதுகாப்பாக அனைவரும் இருப்பதற்குமாக அனைவரும் சேர்ந்து இறைவனை மன்றாடுவோம், இயற்கையை மன்றாடுவோம். இயற்கைதான் இறைவன். இயற்கையை மன்றாடுவோம், வேண்டுவோம். பாதுகாப்பாக இருப்பவர்கள் உங்களால் இயன்ற உதவியை இந்த குடிபெயர்ந்தவர்களுக்கு நிவாரணங்கள் மூலம் வழங்குங்கள், அல்லது மீட்பு நடவடிக்கைக்கு உதவுங்கள், அல்லது அதுவும் இயலாமல் போனால் வீட்டில் பாதுகாப்பாக இருந்தால் பிரார்த்தனை செய்யுங்கள். இவர்கள் இந்த இந்த நாட்டு மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். சர்வதேச ஊடகம் முழுவதுமாகவே இலங்கையினுடைய பார்வை அனைவரும் இணைந்து நாங்கள் பிரார்த்திப்போம் என்ப என்று பிரார்த்தித்துக் கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்வோம். உடனு உடனுக்குடன் இப்படியான செய்திகள் தகவல்களை நாங்கள் ஒன்று திரட்டி உங்களுக்கு அறிய தருவோம். யூடியூப் தளத்திற்குள்ளாலேயும் நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துங்கள், ஃபாலோ பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். சமூக ஊடகத்துக்களால் உடனுடனாக இந்த செய்திகளை நாங்கள் இலங்கை நிலைமையை உங்களிடம் கொண்டு சேர்க்கின்றோம். நன்றி, வணக்கம்.